ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா, நாகர்கோயிலேருந்து நெல்லை போகக்கூடிய ஃபோர்வே தேசிய நெடுஞ்சாலை, நாகர்கோயிலேருந்து நெல்லை போகக்கூடியது. நாங்குநேரி ஃபோர்வேலிருந்து அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு 18வது கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இடம் தாங்க நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இடம். கிணற்றோடி கூட இருக்குது. இதில் இந்த மாநில நெடுஞ்சாலையிலேயாக நீங்கள் 18 கிலோமீட்டர் வந்து அதில் கக்கன் நகர்லேருந்து 5வது கிலோமீட்டர் டபுள் ரோடு. இந்த பஸ் ரோடு நீங்கள் பார்த்துருப்பீங்க, டபுள் ரோடாகும். இந்த டபுள் ரோட்டில் ஒரு 100-125 அடி ரோடு முகப்பில் 85 சென்ட் இடம் சேல்ஸுக்காக வந்திருக்குங்க. 85 சென்ட். ஒரு சென்டோட விலை 25,000 ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை. நல்ல ஒரு கமர்ஷியல் லேண்டு, பல காரியங்களுக்காக நீங்கள் இந்த லேண்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்ல ரோடு முகப்பு. நீங்கள் நான் வச்சுருக்கிற இது வந்து நமக்கு ஒரு சேஃபு தான். ஏன்னா நம்ம வேலி வந்து உள்ளே தான் போடுறோம். ஒரு ரூம் இருக்குது, நல்ல ஒரு கிணறு இருக்குது, நல்ல ரோடு முகப்பு ஒரு 150 அடி வரை இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆப்போசிட்டில் பாருங்கள், பிளாட் தான் போட்டிருக்காங்க. நம்ம இடத்துக்குள்ளே பாருங்கள், உள்ளுக்க பனை மரங்கள் நிற்குது, வேப்ப மரம், பூவரசு மரம், இந்த மாதிரி மரங்கள் எல்லாம் உள்ளே நிற்குதுங்க. சைடில் பாருங்கள் ஒரு கால்வாய், இடதுபுறமாக சைடில் வந்து ஒரு கால்வாய் வருது. மறுபக்கமாக இருந்து தண்ணீர் வரக்கூடிய தண்ணீர் ரோட்டுக்கு அண்டர் கிரவுண்டில் கூட பைப் போட்டிருக்காங்க. ஒரு கால்வாய் வந்து சின்ன ஒரு கால்வாய் வந்து கிராஸ் ஆகுது. இது எதனால் நம்ம இது சொல்கிறோன்னா, இது இருக்கும்போது உங்களுக்கு அந்த நம்முடைய லேண்டோட நிலத்தடி நீர் நல்லா இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் தான், ஒரு எக்ஸாம்பிள் தான் உங்களுக்கு இந்த கிணறு. இந்த கோடையில் உங்களுக்கு இவ்வளவு தண்ணி மேலே இருக்க காரணம். இல்லைன்னா தண்ணி வந்து ரொம்ப கீழே போயிடும், பூமிக்கு கீழே போயிடும். அந்த நிலத்தில் நிலத்தடி நீர் கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்க போய் உங்களுக்கு இந்த கிணத்துல இவ்வளவு தண்ணி இருக்குது. ஸோ சிம்பிளாக ஒரு ரூம் வந்து வச்சுருக்காங்க. உள்ளே இறங்கிறதுக்கு பாருங்கள், கிணத்துல வந்து படிக்கட்டு வச்சுருக்காங்க. ரோடு முகப்பு வந்து இருக்கனால அதுவும் டபுள் ரோடு பாருங்கள், 2 பஸ்ஸு போயிட்டு கூடிய பெரிய ரோடாகும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தாபனங்கள் ஏதாவது நடத்துறதுக்கோ, ஒரு கடைகள் கட்டுறதுக்கோ, கடைகள் கட்டி வாடகை கொடுக்கறதுக்கோ, இல்லை வந்து எந்த ஒரு தொழில்னாலும் உங்களுக்கு நடத்த ரோடை பார்த்தீங்களா, டபுள் ரோடாகும். 2 பஸ் வந்து போயிட்டு வரக்கூடிய மிக அகலமான ஒரு நல்ல ஒரு ரோடு.
இந்த இடத்துலேருந்து ஹைவேஸ் போகிறதுக்கு 5 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர். நல்ல தண்ணி வளமுள்ள ஒரு பெஸ்ட்டு ஒரு இடம். இந்த மாதிரி வந்து விலை குறைவாக, அதுலேயும் இவ்வளவு சென்ட் குறைவாக கிடைக்காது. அதாவது ஏக்கரில் கிடைக்கும் பாருங்கள். ஒரு ஏக்கர் கூட இப்போ வந்து சில இடங்களில் பிரித்து கொடுக்காங்க ஒரு ஏக்கர் வரைக்கும். அதுவும் எல்லா இடமும் கொடுக்க மாட்டாங்க, ஒரு சிலர் பிரித்து கொடுப்பாங்க. அப்படி வரும்போது தான் 1 ஏக்கர் 2 ஏக்கரும் கிடைக்குமே தவிர, இல்லாமல் இந்த tirunelveli மாவட்டத்தில் உங்களுக்கு 1 ஏக்கர் 2 ஏக்கர் கிடைப்பது கஷ்டம். ஆனால் இது 85 சென்ட் தான். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு பெஸ்ட் இடம். இன்வெஸ்ட்மெண்ட் யாராவது பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வாங்க, இந்த இடத்துல நீங்கள் முதலீடு பண்ணால் கண்டிப்பாக இது பல மடங்காக உயரும். ஏன்னா மெயின் ரோடு. ஆனால் இந்த ரேட்டில் கூட நீங்கள் வந்து செட்டில்மெண்ட் குயிக்காக இருந்தால் நம்ம ரேட்டை கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்கலாம். ஏன்னா மெயின் ரோடு ஏரியா குறைவு, அதனால் வந்து அவ்வளோ சீக்கிரமாக குறைக்க மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் வாங்க, உங்களுக்காக பேசுகிறோம், கண்டிப்பாக குறையும். Thank you.